ஒருவன் என்னைப் பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னைப் பின்பற்றக்கடவன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஒருவன் என்னைப் பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னைப் பின்பற்றக்கடவன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஒருவன் என்னைப் பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னைப் பின்பற்றக்கடவன். பரிசுத்த மத்தேயு.